அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு திங்கட்கிழமை, இந்த வாரத்தோட இரண்டாவது நாள், இந்த மாதத்தின் முதல் வாரத்தின் இரண்டாவது நாள், செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி திங்கட்கிழமை. நோபல் பரிசு பெற்ற ஜெர்மானிய வேதியியலாளர் Friedrich Wilhelm Ostwald, Friedrich Wilhelm Ostwald, Ostwald நீர்த்தல் முறை அப்படின்னு சொல்லி நான் வேதியியலில் படித்த ஞாபகம் இருக்குது. இவர் வேதியியலாளர் தான். நோபல் பரிசு பெற்ற ஜெர்மனியைச் சேர்ந்த வேதியியலாளர் பிறந்த தினம் இன்று. லித்வியா நாட்டின் ரிகா நகரில் ஜெர்மானிய தம்பதியின் மகனாக 1853இல் பிறந்தார். ரியல் ஜிம்னாசியம் என்ற கல்வி நிறுவனத்தில் இயற்பியல், வேதியியல், கணிதம், வரலாறு கற்றார்.